வணக்கம். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினைந்து வியாழக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கையை பொறுத்த வரைக்கும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு இரவு விழுப்புரம் மாவட்ட கடலோரத்திற்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக நள்ளிரவிலே அல்லது நாளை அதிகாலையில் விழுப்புரம் மாவட்ட கடலோரத்திற்கு வாய்ப்பு தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு அது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் பொழியலாம். புரியுதுங்களா? கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. நாளை இந்த இந்த கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கும் கனமழை காத்திருக்கு. வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் எந்த இடத்தையும் ஒதுக்காமல் நாளை பரவலான இடிமழை பொழிவு கொடுக்க போகிறது. பெரம்பலூர் உட்பட, அதாவது பெரம்பலூர் மாவட்டம் தெற்கு பகுதி தொடங்கி அரியலூர் மாவட்டம் தெற்கு பகுதி தொடங்கி வடக்கே செஞ்சி மற்றும் அதாவது திருவண்ணாமலை மாவட்ட எல்லை, செங்கல்பட்டு மாவட்ட எல்லை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. காஞ்சிபுரம் மாவட்ட எல்லை வரைக்கும். ஆக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், பெரம்பலூருக்கு நாளை பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு கனமழை காத்திருக்கிறது. அதே போல அது நீடித்து நின்ற மழைப்பொழிவு இருக்கும், கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்கும். பதினேழாம் தேதியும் கனமழைங்க இந்த மாவட்டத்திற்கு. பதினேழாம் தேதியும் மாலை இரவு, மாலையே இருக்கலாம் அல்லது கண்டிப்பாக முன்னிரவிலே கொடுக்கும். மாலைன்னா ஒரு ஆறு மணி முன்னிரவிலே கொடுக்கும் கண்டிப்பாக. பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு, கனமழை காத்திருக்கிறது. இப்படி காற்று சுழற்சி தீவிரமடைந்து பத்தொன்பது பதினெட்டு பத்தொன்பது இருபது தேதி வாக்கில் வடகடலோரத்திற்கு நெருக்கமாக வந்து தெற்காந்திர பகுதியை நோக்கி நகரும் என்பதனால வரக்கூடிய திங்கட்கிழமை பத்தொன்பதாம் தேதி மிக கனமழை பொழிவு காத்திருக்கு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூருக்கு. ஆக இன்றைக்கு ஒரு நாள் தாங்க ஒதுக்கும், நாளையிலிருந்து ஒதுக்காது. ஒரு நாள் மட்டும் பொறுமை காத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு கூட வரலாம், ஆனால் ஒதுக்கும், பெரிய நிறைய ஒதுக்கும். ஒதுக்காமல் கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் நாளை உறுதியாக பொழியும். ஒரு நாள் மட்டும் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் பொறுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல மழை பொழிப்பதற்கு சாதகம் இருக்கு. தினசரி இரவு வந்தால் மழைதான், மாலைக்கு பிறகு மழைதான், நள்ளிரவு அதிகாலையிலும் கொடுக்கும். வரக்கூடிய நாட்கள்லாம் மிகச்சிறப்பான மழை இருக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். எந்த நாளும் இல்லை என்று சொல்வதற்கு இல்லை, எல்லா நாளும் மழைதான். இருபத்தொன்னாம் தேதி மழைதான், இருபத்தி ரெண்டாம் தேதி மழைதான், மழை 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 இந்த மாவட்டங்களுக்கு. சில நாட்கள் குறைவாக பெய்தாலும் பல நாட்கள் கனமழை பொழிவு காத்திருக்கு.
ஆக நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் அறுவடை மற்றும் இதர பணிகளை வானிலை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். பெய்ய போகிற மழை சேமிக்கும் வகையில் கூடுதல் மழைப்பொழிவு தான் கொடுக்கும். ஆக தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் அந்த மழைப்பொழிவும் அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் பெய்யக்கூடிய அளவு தான் இந்த மாவட்டங்களுக்கு தெரிகிறது. காற்று சுழற்சிகள் இருக்கிறது. ஆகவே நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஆக இன்றைக்கு ஒரு நாள் ஒதுக்கும் விழுப்புரம் மாவட்டத்திற்கும் கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டிய கிழக்கு பகுதிக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலை, நாளையிலிருந்து அந்த ஒதுக்குதல் என்பது இருக்காது. இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நிறைய மழை இருக்குது. அதுக்கு பிறகு சாரல் மழை, நனைக்கும் மழை, தூறல் மழை, எல்லா மழையும் இருந்து கொண்டே இருக்கும். ஆக பொறுமை காத்திடுங்கள், இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.